ஒரு நாட்டின் பெருமை அதன் கலாச்சாரம் மற்றும் வரலாற்றில் தான் இருக்கிறது. உலகளவில் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை பாதுகாக்கும் UNESCO அமைப்பு சமீபத்தில் ஒரு புதிய மைல்கல்லை அறிவித்துள்ளது. ஐரோப்பாவின் கலைக்கூடமான இத்தாலி இப்போது 60 உலக பாரம்பரிய சின்னங்களுடன் உலகிலேயே முதலிடத்தை பிடித்துள்ளது. இத்தாலிக்கு அடுத்தபடியாக இருக்கும் அந்த டாப் 5 நாடுகளவை அங்கு எப்படியான என்ன ஸ்பெஷல், வாருங்கள் தேடி பார்ப்போம். முதலில் இத்தாலி. வெறும் 60 இடங்கள் என்பது ஒரு எண்ணிக்கை மட்டுமல்ல, அது 2000 ஆண்டுகால வரலாறு. ரோமானிய பேரரசின் எச்சங்கள் முதல் மறுமலர்ச்சி கால கலைகள் வரை இத்தாலி ஒரு திறந்த வெளி அருங்காட்சியகமாக இருக்கின்றது. சிறப்பம்சங்களாக கொலோசியம், பீசா சாய்ந்த கோபுரம் மற்றும் வெனிஸ் நகரம். இத்தாலியின் ஒவ்வொரு மூலையிலும் ஒரு வரலாற்று சின்னம் இருப்பதால் சுற்றுலா பயணிகளின் சொர்க்கமாக இது திகழ்கிறது. இத்தாலிக்கு மிக நெருக்கமான போட்டியில் இரண்டாம் இடத்தில் இருப்பது சீனா. ஆசியாவின் மிகப்பெரிய கலாச்சார மையமான சீனாவில் 59 இடங்கள் உள்ளன. சிறப்பம்சங்களாக விண்வெளியில் இருந்தும் பார்க்கக்கூடிய சீன பெருஞ்சுவர் மற்றும் மண்ணுக்குள் புதைந்திருந்த ஆயிரக்கணக்கான டெரகோட்டா போர் வீரர் சிலைகள். சீனாவிற்கு சென்றால் அதன் பழங்கால கட்டிடக்கலையும் இயற்கைகளிலும் உங்களை மெய்சிலிர்க்க வைக்கும். மூன்றாம் இடத்தில் ஐரோப்பாவின் மற்ற இரு வல்லரசுகளான ஜெர்மனியும் பிரான்சும் மல்லு கட்டுகின்றன. ஜெர்மனி இங்கிருக்கும் பழைய கோட்டைகள் மற்றும் நவீன வரலாற்றின் சாட்சியமான பெர்லின் சுவர் போன்றவை உலக புகழ் பெற்றவை. பிரான்ஸ் கலைகளின் பிறப்பிடம். பாரிஸ் நகரின் தெருக்கள் முதல் பிரெஞ்சு புரட்சியின் அடையாளங்கள் வரை அனைத்தும் UNESCO பட்டியலில் கௌரவிக்கப்பட்டுள்ளன. ஐந்தாம் இடத்தில் ஸ்பெயின் உள்ளது. ஆனால் நமக்கெல்லாம் ஒரு பெருமையான விஷயம் என்னவென்றால், நமது இந்தியா மிக வேகமாக இந்த பட்டியலில் முன்னேறி வருகிறது. தற்போது இந்தியா 40க்கும் மேற்பட்ட சின்னங்களுடன் டாப் 10 பட்டியலில் ஆசியாவிலேயே ஒரு வலுவான இடத்தில் உள்ளது. தாஜ்மஹால் முதல் தஞ்சை பெரிய கோவில் வரை இந்தியாவின் கட்டடக்கலை உலக நாடுகளை இன்றும் வியப்பில் ஆழ்த்துகிறது. இதை UNESCO அந்தஸ்து கிடைப்பதால் என்ன பயன்? அந்த இடங்களுக்கு சர்வதேச நிதியுதவி கிடைப்பதுடன் உலக அளவில் சுற்றுலா பயணிகளின் வருகையும் அதிகரிக்கும். இத்தாலி 60 இடங்களை எட்டியிருப்பது ஒரு மிகப்பெரிய சாதனை. நீங்கள் இந்த டாப் 5 நாடுகளில் எந்த நாட்டிற்கு முதலில் செல்ல விரும்புகிறீர்கள்? நமது தமிழ்நாட்டில் இன்னும் பல இடங்கள் UNESCO பட்டியலில் இணைய வேண்டும் என நீங்கள் நினைக்கிறீர்களா? கொமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.